சார், ஒரு நாள் ஒரு தப்பு வந்து வந்துருச்சு இந்த பேப்பர் திருத்துற மையத்தில். நாங்கள் எல்லாம் சென்ட்ரல் வேல்யூவேஷன் ஒரு மதுரையிலேருந்து எல்லோரும் திருத்துறோம். ஓசூர் பேப்பர் வந்துருச்சு திருத்துறதுக்கு. எங்களுக்கு திருத்துறதுக்கு ஓசூர்லேருந்து பேப்பர். ஓசூரில் உள்ள பேப்பரில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸில் நாலு தாய்மொழி உள்ளவன் இருப்பான். தமிழ் இருப்பான், கன்னடம் இருப்பான், மலையாளம் இருப்பான், எல்லாம் இருப்பான். கலந்து இருக்கிறானா அந்த பேட்டர்ன் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். மூணு வரினா மூணு வரி இருக்கும், மலையாள பேப்பர் இருக்கும், தெலுங்கு பேப்பர் இருக்கும், கன்னட பேப்பர் எல்லாமே இருக்கும். இதில் மாறி போயிடுச்சு. தமிழ் கவருக்குள்ளே தெலுங்கு பேப்பரை வச்சுட்டான், தெலுங்கு பேப்பரில் தமிழ் பேப்பரை வச்சுட்டான். இதை பாருங்க, எங்கள் ஹாலில் வருது அந்த பேப்பர் கட்டு வருது, கரெக்டாக அந்த ஆரணிக்காரன்ட்ட போயிடுச்சு. Telugu paper, Tamil cover, Tamil cover உள்ளே இருக்கிறது தெலுங்கு பேப்பர். விறுவிறுன்னு அப்படி கட் பண்ணிட்டு பேப்பரை எண்ணுவார். கரெக்டாக பதினஞ்சு பேப்பர் இருக்கான்னு எண்ணி பார்ப்பார். எல்லாம் எண்ணி பார்த்துட்டார். பார்த்துட்டு கிடுக்கிடுன்னு திருத்த ஆரம்பிச்சான் பாருங்க. தெலுங்கு பேப்பரை திருத்தி மார்க் போடுறான் சார் இவன். டக் ஒன்றரை டக் ஒன்றரை. நான் பார்த்தேன், தமிழ் எழுத்து மாதிரி இல்லையே, இதை திருத்துறானேன்னு விட்டு, யோ எழுத்து என்னையா தமிழ் எழுத்து மாதிரி இல்லை திருத்துறியேன்னா இப்படிலாம் எழுதுறானுவோ நம்ம என்ன பண்ணுறோன்ட்டு ஒரு நாலு ஒன்றரை போட்டோம். இப்படிலாம் எழுதுறானுவோ நம்ம என்ன பண்ணுறதுங்கிறதுக்குள்ளே நாலு டிக் அடிச்சுட்டான் சார். நாலு டிக் அடிச்சு போடுறான். அவன் பாட்டு திருத்துறான். யோ நல்லா கவனியா, தமிழ் எழுத்து உனக்கு நல்லா எழுதுறவன் பேப்பராக வருது, நீ கவலை இல்லாமல் திருத்துற. எனக்கு இந்த மாதிரி தமிழ் மாதிரி எழுதியிருக்கான பத்தியா இவன் எழுத்த பாரு, தமிழ் மாதிரி இருக்கா, இதெல்லாம் நம்ம திருத்த வேண்டியதா இருக்கு, தலை விதின்ட்டு போட்டோம். மூணு பேப்பர் திருத்திட்டான் சார். எங்களுக்கெல்லாம் கேம்ப் ஆஃபீஸர் பெரியவர், DO CO ரேங்கில் உள்ளவர், ஒரு ஒரு ஹால்லையாக போய் சொல்லிட்டு வர்றார். இந்த மாதிரி தெலுங்கு பேப்பர்காரவங்களுக்கு தமிழ் போயிருக்கு, அதுமாரி தமிழ் பேப்பர்காரவங்களுக்கு தெலுங்கு வந்திருக்கும், மாறி வந்ததை அவங்க கொண்டாந்து கொடுத்துட்டாங்க, இங்கேருந்து இந்த பேப்பர் இன்னும் வரல, யார்கிட்ட இருக்குது தெலுங்கு பேப்பர் அப்படின்னு கேட்குறாரு. யாராவது லீவு போட்டிருக்கவங்ககிட்ட கவருக்குள்ளே இருக்கா, எடுத்து பார்க்கணும், பாருங்க கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்கிறார். இவன் அப்பவும் அதை பற்றி கவலைப்படல, அவன் பாட்டுக்கு டிக்கு டிக்குன்னு அடிக்கிறான். அவர் சொல்லிட்டு போனோடனே என்கிட்ட சொல்கிறான், நான் என்னமோ சரியாக திருத்துறேன்னு சொல்றியே, தெலுங்கு பேப்பரை எவ்வளோ திருத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போடுறான்.
அடிச்சுட்டான் சார், அடிச்சுட்டான். இதுக்கிடையில் எங்கள் சீஃப் எக்ஸாமினர், எங்கள் பத்து பேருக்கு ஒரு சீஃப் இருப்பார், அவர் சுற்றிக்கிட்டு வந்தவர் பார்த்துட்டார். யோ என்னையா இப்படி இருக்க திருத்திக்கிட்டு இருக்க நீ என்ன இந்த மாதிரி எழுதியிருக்கானோ சார், இவன் பேப்பர்லாம் நம்ம திருத்த வேண்டியதாக இருக்குது, தலைவிதி தான் அப்படின்ட்டு ஒரு மூணு டிக்கு அவருக்கு எதுக்கவே போட்டோம். அந்த பாத்தியா அவர் வந்து சொன்னார்ல, கேம்ப் ஆஃபீஸர் வந்து சொன்னாரா இல்லையா, தெலுங்கு பேப்பர் வந்திருக்குன்னு, தெலுங்கு பேப்பரை வச்சுட்டு நீ திருத்திட்டு இருக்கிற கொண்டாயா இங்கே அப்படின்னு அவரை போட்டு அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டு அது கேட்டு இது கேட்டு இவன் பேப்பர் இவன் திருத்தின பேப்பரெல்லாம் மறுபடியும் திருத்துறான்னு சொல்லி எல்லா ஆர்டரும் போட்டாச்சு. இவன் என்ன இது என்கிட்ட வந்து கேட்குறான், அது சரி தெலுங்கு பேப்பரை ஏன் நம்மகிட்ட அனுப்புனானுவோ அப்படின்னு. அதாவது இவன் திருத்தினதை பற்றி ஒன்றும் சொல்லலை, அவன் ஏன் அனுப்புனான்னு கேட்குறான். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார். இந்த பேப்பரை கொண்டுட்டு போய் அப்படியே தெலுங்குக்காரங்கிட்ட கொண்டு கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு அந்த தெலுங்குக்காரன் சொல்கிறான், கரெக்டாக திருத்திருக்காரு சார். அப்போ அவன் எப்படி திருத்திருப்பான்? இது ஒரு முட்டாள்தனமான வேலை. அவன் ஒரு ஆள் தான். பொதுவாக ஆசிரியர்களுக்கு கெட்ட பேர் வரும் அதில் இல்லையா? வாத்தியா எல்லாரும் அப்படிதான் திருத்துவாங்க தான் நினைப்பாங்க. இதை கேட்டுக்கிற போது எல்லாரும் அப்படி திருத்தல, அவன் ஒருத்தன் தான் திருத்தினான். ஆனால் ஒருவர் தவறு செய்தால் கூட அது அந்த இனத்துக்கே கெட்ட பேராக வருங்கிறது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு ஆசிரியர் கூட அவருடைய வேலையில் ஈடுபடுகிற பொழுது தவறு செய்